விண்ணப்பத்தை கேட்பவரே, எம் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. ஐயா சுமந்து தீர்த்தீரையா, ஐயா சுமந்து தீர்த்தீரையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே திருமண்டலமாக செனாடாக நாம் ஹீலிங் மினிஸ்ட்ரி, குணமாக்கும் திருப்பணியை தலைப்பாக கொண்டு தியானிப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவருடைய பணி மிக சிறப்பாக நடைபெற்றதுக்கு காரணம்னா, இரண்டு விதமான குணமளிக்கும் காரியங்களை தன்னுடைய திருப்பணியிலே அவர் நிறைவேற்றினார். ஒன்று சரீரத்தின் பலவீனம், இன்னொன்று ஆத்தும நோய். இரண்டையும் குணமாக்குகின்ற பரம வைத்தியர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி பார்த்த ஒவ்வொருவரும் இரண்டு விதமான தீர்வுகளை பெற்றுக்கொண்டார்கள். இரண்டு நோய்களிலிருந்து விடுதலை பெற்றார்கள் என்பதுதான் சந்தோஷமான செய்தி. இன்றைக்கும் அதே ஆண்டவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவரை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இந்த இரண்டு விதமான விடுதலையும் தருகிறார் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த நாளிலே குறிப்பாக உலக பிரகாரமான மருத்துவர்களுக்காக, மருத்துவ பணிக்காக நாம் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். கொடிய நோய்கள் சாதாரணமாய் நம்மை பற்றி கொள்கிற இந்த காலத்திலே சரீரத்திலே சுகத்தை ஆண்டவர் தர வேண்டும். அதற்கு ஆண்டவர் அநேகர மருத்துவர்களை இந்த பணியில் ஈடுபடுத்தியிருக்கிறார். அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த மருத்துவ பணியை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை போல கரிசனையோடு அன்போடு லாபமும் நோக்கின்றி செய்ய வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு மருத்துவ பணி ஒருவேளை ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸாக மாறிட்டாலும் குறிப்பாக அனைத்து மிஷினரிகளுக்கு மருத்துவர்களுக்காக ஜெபிக்கணும். நம்முடைய வந்து மருத்துவ மிஷினரிகளாக பணியாற்றிய நம்முடைய மிஷினரிகளை நினைவு கூற வேண்டும். இன்றைக்கும் பணி செய்கின்ற அனைத்து மருத்துவர்களுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும், துதிக்க வேண்டும். வியாதியின் உக்கிரத்தில் இருக்கிறவர்களுக்கு கரிசனையோடு இயேசு கிறிஸ்துவை போல விடுதலை தருவதற்கு தங்களுடைய ஆண்டவரிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். அதே வேளையிலே கொடிய நோயினாலே பாதிக்கப்பட்டு படுக்கையில் இருக்கிற அநேகரை பார்க்கிறோம். ஆண்டவர் தாமே இந்த நாளிலே சுகம் தர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்வோம். குறிப்பாக ஆண்டவரை போல இரக்கமுள்ளவர்களாய் கரிசனை உள்ளவர்களாய் நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். வேதத்திலே அநேக சுகமாக்கும் காரியங்களை நாம் வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்திலே எசேக்கியா ராஜாவுடைய வியாதி நீக்கப்பட்டு 15 வருடங்கள் அவருக்கு ஆயுசு நாட்கள் கூட்டி கொடுக்கப்பட்ட ஒரு சம்பவம் மறக்க முடியாது. அதே ஆண்டு வல்லமையுள்ள அதை செய்த வல்லமையுள்ள ஆண்டவர் இன்றைக்கும் வல்லமையோடு இருக்கிறார். புதிய ஏற்பாட்டிலே இந்த மெடிக்கல் மிஷினரியாக லூக்கா அறிமுகப்படுத்தப்படுகிறார். அவர் மருத்துவரோடு கூட இந்த மிஷினரி பணியையும் செய்கிறார். அவர் எழுதின இரண்டு புத்தகம் புதிய ஏற்பாட்டில் இடம்பெற்றிருக்கு. ஒன்று லூக்கா எழுதின சுவிசேஷம், இரண்டு அப்போஸ்தலர் நடபடிகள். இரண்டிலும் அநேக அற்புதங்களை அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆண்டவராலே அற்புதம் செய்ய முடியும் என்பதை அவர் பதிவு செய்து வைத்திருக்கிறார். ஒரு சில காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது வைத்தியராகிய லூக்கா மூலமாக அவர் நோய்களை குணமாக்குகிற ஆண்டவர் மட்டுமல்ல, சரீரத்தின் நோய்களை மட்டுமல்ல, அழிந்து போகாத சோல் சிக்னஸ் மட்டுமல்ல, சோலுடைய சிக்னஸையும் ஆத்மாவுடைய நோயை நீக்க வல்லவராக இருக்கிறார் என்பதை லூக்கா நமக்கு கற்றுத்தருகிறார். லூக்கா 7ஆம் அதிகாரத்திலே நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரனை சுஸ்தப்படுத்தின ஆண்டவர் ஒரே வார்த்தையினாலே சுஸ்தப்படுத்தினார். லூக்கா 5ஆம் அதிகாரத்திலே திமிர்வாதக்காரனுக்கு சுகமளித்து பாவத்தையும் நீக்கி அனுப்பின ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. லூக்கா 8ஆம் அதிகாரத்திலே யவீருவின் மகள் 12 வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை சுகப்படுத்தின ஆண்டவர். லூக்கா 14ஆம் அதிகாரத்திலே நீர்க்கோவை வியாதியுள்ள மனிதனை சுஸ்தப்படுத்தின ஆண்டவர். லூக்கா 18 முக்கியமான ஒரு அதிகாரம். இங்கு பர்த்திமேயு என்கிறவனுடைய கண்களை சுகப்படுத்தின ஆண்டவர், பார்வை தந்த ஆண்டவர். லூக்கா 19 சரீரப்பிரகாரமான பார்வை இருந்த சகேயுவுக்கு ஆன்மீக பார்வை குருடாக இருந்தது. பர்த்திமேயுக்கு சரீரத்திலே பலவீனம், சகேயுவுக்கு ஆத்மாவிலே பலவீனம். எரிகோவிலே நுழையும் பொழுதும் சரி, உள்ளே பிரவேசித்த பொழுதும் இந்த இரண்டு அற்புதங்களை செய்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால் மட்டும் நிகழ்கிற காரியம். அவர் சரீரத்தை மட்டுமல்ல, ஆத்துமாவையும் குணமாக்க வல்ல பரம வைத்தியர். இன்றைக்கு பலவீனமாக இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிற அதே வேளையிலே பலவீனமாக இருக்கிற எல்லோரும் ஆண்டவரை நோக்கி பார்க்கட்டும். திருச்சபைகளிலே அப்படிப்பட்ட வேண்டுதலோடு வருகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்கிற ஒரு நாளாக அமையட்டும். அவர் நம் விண்ணப்பத்தை கேட்கிறவர். அவராலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஒருவேளை அநேக மிஷினரியுடைய பணிகள் தடைபடுவதற்கு சரீர பலவீனம் காரணமாக இருக்கலாம். இன்றைக்கு எல்லோருக்கும் ஆண்டவர் அற்புதத்தை செய்து சரீரத்தின் விடுதலை தந்து ஆத்துமாவிலும் விடுதலை தந்து பரம வைத்தியராக நம் மத்தியிலே அவர் இன்றைக்கு மகிமைப்பட போகிறார் என்ற விசுவாசத்தோடு கடந்து செல்வோம். நாம் ஜெபத்தோடு போவோம். நமக்கு நம்முடைய பலவீனங்களை மாத்திரமல்ல, பிறருக்காய் வேண்டுதல் செய்யும் பொழுது நம்முடைய சிறையிருப்பை மாற்றுகிற ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார். ஜெபம் செய்வோம், விடுதலை பெற்றுக்கொள்வோம். பரம வைத்தியராம் இயேசு கிறிஸ்துவை நோக்கி வேண்டுதல் செய்வோம். அவராலே அற்புதம் நிகழட்டும். ஆமேன்.